Okay okay sir. அதாவது நில நிர்வாகம் இதை வந்து நாலா நீங்க பிரிச்சு சொன்னீங்க. ஒண்ணு வந்து 1500ல இருந்து 1800 வரைக்கும், அடுத்து 1800ல இருந்து 1950 வரைக்கும், அடுத்து 1950ல இருந்து 1970, அடுத்து 1970ல இருந்து 2020, இந்த நாலு ஃபேஸ் சொன்னீங்க. இதுல ஒரு கூடுதல் இன்ஃபர்மேஷனா வந்து 1802 வரைக்குமே நிலத்திற்கு எந்த நிரந்தர அனுபவப்பட்டா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ இது ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் ஆக்சுவலா. அதுக்கப்புறம் ஓகே ஓகே அப்போ வந்து பாத்தீங்கன்னா 2802க்கு முன்னாடி பட்டா முஸ்லிகை அதை வந்து ஆக்சுவலா ஒப்பந்தம் அது வந்து எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு குடிமகனுக்கு வந்து அவன் போகம் வாரியா ஒரு இத்தனை போகத்துக்கு நீ எடுத்துக்கோ அந்த மாதிரி வந்து போக வாரியா வந்து ஒரு குடிமகனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அவன் வந்து அதுக்கேற்ற ஒரு வரியை வந்து அரசாங்கத்துக்கு செலுத்துவான். அந்த செலுத்துற செட்டப் வந்து எப்படி இருந்துச்சு, சப்போஸ் அவனால செலுத்த முடியலன்னா வந்து பட்டா ராஜினாமா அப்படின்றது வந்து அவனே வந்து என்னால இந்த முடியல அப்படின்றதுல வந்து அவன் எடுத்துக்கிட்ட அந்த உரிமையை வந்து திருப்பி கொடுத்துருவான். இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த வரி செலுத்துற விதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதுதான் ஒரு அந்த வரி செலுத்துற அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு விதமா நாலு லெவல் ஸ்டேஜா இருந்துச்சு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து அடிமைகள் அவங்கள என்ன சொல்றாங்கன்னா சேரியில வாழ்றவங்கள கீத்மதி பிரஜா, அப்படி இல்லைன்னா பாயில் காஸ்ட். பாயில் காஸ்ட்ன்றது மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்டேட்டு இந்த மாதிரி இடங்கள்ல வந்து இருக்கிறவங்க. கீத்மதி பிரஜாலாம் இவங்க வந்து மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா ஊருக்குள்ள வந்து இந்த விவசாய பூமி, விவசாய நிலங்கள் இதை சுத்தி இருக்கிறவங்க. சாரி. அடுத்து இவர் வந்து ஸோ இவர் தான் வந்து அந்த அடிமை வேலை பார்க்கறது. இவர் வந்து குடியானவன் அப்படின்ற ஆக்சுவலா அவங்க தான் வந்து கிட்டத்தட்ட வந்து சிட்டிசன் மாதிரி, அந்த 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 நாட்டோட சிட்டிசன்ஸ் மாதிரி. கீழே இருக்கிறவங்க அடிமைகளை பத்தி அவ்வளவா கவலைப்பட மாட்டாங்க. பட் ஆனா வந்து இந்த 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 சிட்டிசன்ஸ்க்காக தான் அந்த நாடு இயங்குறன்ற மாதிரி ஒரு செட்டப் அது. ஸோ இந்த இந்த குடியானவன் வந்து யாருக்கு அடுத்து கொடுப்பானா அவனுக்கு மேல இருக்க சூப்பர்வைசர். அந்த சூப்பர்வைசர் தான் நிறைய இடங்கள்ல வந்து வேற வேற மிடில் மேன்ஸா உள்ள இருக்கிறாங்க. அதுல வந்து இங்க பாத்தீங்கன்னா கோரி சௌத்ரி அப்படின்றது வந்து அவங்க வந்து இவங்களுடைய காலங்கள்ல இருந்தாங்க. யாரு அக்பர் காலத்துல, அதாவது முகலாயர்களுடைய செட்டப்ல வந்து அந்த மாதிரி ஒரு மிடில் மேன்ஸ் இருந்தாங்க. இங்க இருந்து இதுக்கு அடுத்த லெவல்ல இருக்கிறது கிங்கு. ஸோ விவசாயத்துல இருந்து குடியானவனுக்கு போகும்போது நெல்லா போகும், அடிமைகள்ல இருந்து குடியானவனுக்கு போகும்போது நெல்லா போகும். குடியானவனுக்கு வந்து அது அகைன் அவன் வந்து அது நெல்லா தான் திருப்பி அந்த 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 உழைப்பை பார்ப்பான். குடியானவன் வந்து அங்கிருந்து இங்க மிடில் மேன்ட்ட கொடுக்கும் போது வந்து வெள்ளி காசுகளாகவும் நெல்லாவும் திருப்பி மாறும். ஸோ இவனுக்கு வந்து ரெண்டு இதுல அவன் வந்து அந்த உழைப்பை பார்க்கறான். ஒண்ணு வந்து வெள்ளி நாணயமாகவும் இன்னும் நெல்லாவும். அடுத்து இங்க இருந்து கிங்குக்கு போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து தங்க காசுகளா போகும். இந்த தங்க காசுகள் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வில்லேஜுக்கும் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி ஒரு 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 அமௌண்ட் இருக்குது. இப்ப உதாரணத்துக்கு நீங்க சொன்னது வந்து 400 பக்கோடா அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஒரு பக்கோடான்றது 3 கிராம் தங்கம். ஸோ இந்த இது வந்து ஒவ்வொரு வில்லேஜ்ல இருந்தும் அங்க போய்கிட்டு இருக்குது. இதுதான் வந்து இந்த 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 அமைப்புக்காக தான் மொத்த நாடு இயங்கிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மக்களுக்காக நாடு அப்படின்றது வந்து ஒரு 1000 வருஷமாவே இல்லைன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. நாட்டுக்காக தான் மக்கள்ன்ற அந்த ஒரு செட்டப்ல தான் இந்த ஒரு 1000 வருஷமாவே இயங்கிக்கிட்டு இருக்குது. அப்புறம் ஓகே, இதுல வந்து அக்பர் வந்து பண்ணது என்னன்னா, இது வந்து ஒரு சின்ன லெவல்ல இருந்த செட்டப்பை வந்து அவர் வந்து ஒரு பெரிய லெவல்ல இது வந்து விசாலப்படுத்தி விட்டாரு. இந்த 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 இதுல வந்து அவருடைய தொடர் கதையா யாரு இவரு அவுரங்கசீப்பும் அதே வேலையை பார்த்துருந்தாரு. அவரும் அதே மாதிரி செட்டப் பண்றாரு. இங்க அக்பர் காலம் இருக்கும் போது இது வந்து நார்த் இந்தியாவில் நடந்துட்டு இருக்குதுன்னா கிட்டத்தட்ட இந்த சவுத் மைசூர், இந்த south Tamil Nadu, Kerala, portion of Kerala, ஒரு போர்ஷன் ஆஃப் ஆந்திரா, இந்த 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 இதெல்லாம் வந்து கிருஷ்ணதேவராயர் அதே பீரியட்ல வந்து அவருடைய வளர்ச்சியும் இருக்குது. ரெண்டு பேரும் ஒரே பீரியட்ல தான் வளர்ந்து வர்றாங்க. ஸோ இவரும் அதே கிட்டத்தட்ட அதே கைண்ட் ஆஃப் செட்டப் தான் வைக்கிறாரு. ஆனா இவருடைய மிடில் மேன் வந்து வேற, அவரை வந்து பாளையத்துக்காரர் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. பாளையத்துக்காரருக்கு வந்து எல்லா பவருமே உண்டு, இன்க்ளூடிங் அவரால் வந்து வார் பண்ண முடியும், அவர் வந்து ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் கலெக்ட் பண்ண முடியும், அவர் வந்து ஜுடிஷியல் பவர் அவருக்கு உண்டு, வரி கலெக்ட் பண்ண முடியும், எல்லாமே அவருக்கு உண்டு. பட் ஆனா வந்து அக்பர் வந்து அந்த மாதிரி செட்டப் பண்ணல. அவர் வந்து அதையே வந்து ரெண்டா ஸ்பிளிட் பண்றாரு. வரி வசூல் பண்றதும் ஓகே நிர்வாகம், இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிடில் மேனுக்கும், அந்த மிடில் மேன் யாரா இருப்பாங்கன்னா அவங்க தான் ஆக்சுவலா வரியை கலெக்ட் பண்ணி கொடுக்குற ஆளுங்க. அவங்க வந்து சௌத்ரி அப்படின்ற ஆளுங்க. இவங்க வந்து ஹிந்துஸ நியமிக்கும் போது அவங்க வந்து சௌத்ரின்னு சொல்றோம்.
கோரி, கோராரி அப்படின்றவங்க, கோரி தானா?
குரோரி
Okay okay. கோரியை வந்து மோஸ்ட்லி அவங்க வந்து முஸ்லீம்ஸ் அவங்க வந்து இருக்கிறாங்க. ஸோ இவங்களும் வரி வசூல் பண்ணி கொடுக்குறவங்க தான். ஆனா இவங்கள்ட்ட வந்து இவருக்காக சண்டை போடுறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க. பட் இவங்களுடைய மெயின் இது வந்து வரி வசூல் பண்ணி கலெக்ட் பண்ணி கொடுக்கறது கிடையாது. இவருக்காக சண்டை போடுறதுக்காகவும் ஒரு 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 குட்டி அரசாங்கம் மாதிரி ஒரு ஃபுல் ஃப்ரீடம் அவங்களுக்கு கொடுக்குறாரு. எப்படின்னா ஒரு 50 வில்லேஜை வச்சுக்கோ, ஆனா நீ எனக்காக சண்டை போடணும், அந்த 50 வில்லேஜ் இருந்து வர்ற லாபத்தை எல்லாத்தையும் நீனே எடுத்துக்கோ, அதாவது இந்த இந்த வருமானத்தை நீனே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இவருக்கு ரெண்டு வேலை இருக்குது. ஒன்னு இவருக்காக சண்டை போடணும், அந்த 50 வில்லேஜ் வந்து இந்த இந்த வரி வந்து வர்றது நிக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன நிர்வாகம் பண்ணணுமோ அதையும் பண்ணணும். ஸோ இவருடைய வருமானத்தை வந்து போகாம பாத்துக்கணும். ஸோ இந்த ரெண்டு வேலையுமே வந்து அவர் பண்றாரு. அவர் பேர் வந்து ஜாகிர். ஸோ இது வந்து அக்பருடைய செட்டப். இந்த அக்பர் செட்டப் வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து நார்த்ல இருந்து சில போர்ஷன் ஆஃப் தமிழ்நாடு, அது எனக்கு சரியா தெரியல, அது நான் நோட் பண்ணல சார். சில போர்ஷன் ஆஃப் தமிழ்நாடுல இந்த அக்பருடைய செட்டப் இருந்திருக்குது. அடுத்து வந்து கிருஷ்ணதேவராயர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கம்ப்ளீட்டா மைசூர்ல ஆரம்பிச்சு இங்க நம்ம கிட்டத்தட்ட கன்னியாகுமரி வரைக்குமே அவருடைய ராஜாங்கங்கள் இருந்திருக்குது. ஸோ இதுதான் 1500ல இருந்து 1800 வரைக்கும் ஜமீன் ஒரு ஆள் கிடையாது, ஈவன் அந்த மாதிரி ஒரு வார்த்தை கூட கிடையாதுன்றது ஒரு நல்ல தகவல் சார் இது. ஸோ இதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா மதுரை நாடு. இது வந்து ஐ மீன் கிருஷ்ணதேவராயருடைய இதுல வந்து ஒரு 5 நாடுகளை வந்து அவருடைய கிங்டம் வந்து பிரிக்கிறாங்க. பாளையத்துக்காரங்க அவங்களுக்கு பவர் மெயினா கொடுக்கறது. இது பாத்தீங்கன்னா இதுல வந்து அந்த 5 செட்டப் யார் யாருன்னா மதுரை நாடு, சந்திரகிரி நாடு, மைசூர் நாடு, செஞ்சி நாடு, தஞ்சை நாடு. இந்த மாதிரி ஒரு 5 செட்டப் கொடுக்குறாரு. தஞ்சைன்றது மோஸ்ட்லி வந்து தஞ்சையை சுத்தி இருக்கிற பகுதிகள் மட்டுமே இருக்குது. மதுரை நாடுன்றது ஓகே, மதுரை நாடுன்றது
மதுரை நாடு என்பது தென் தமிழகம் முழுவதும்,
முழுவதும், அதாவது மதுரையில இருந்து ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்குமே.
ஆமா, தென் தமிழகம் முழுவதும்.
நீங்க சொன்னீங்க அதாவது
தஞ்சை கிடையாது, திருச்சி வரைக்கும். திருச்சி வரைக்கும்.
ஓகே, அதான் இந்த பொதிகை வண்டி எங்கெங்கெல்லாம் போகுதோ அது ஃபுல்லாமே மதுரை நாடுன்ற மாதிரி சொன்னீங்க, கரெக்டுங்களா? ஓகே,
ஆமா, சேலத்தோட தென்பகுதி.
சரி, சேலத்தோட தென்பகுதி. சரி சரி சரி. அடுத்து வந்து சந்திரகிரின்றது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு சிற்றூர் பாளையத்துக்காரர் தான் அவங்க. ஸோ அவங்க வந்து மெயின் அவங்களுடைய ஏரியா என்னன்னு பாத்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், சித்தூர் இந்த இந்த ஏரியாக்கள் எல்லாம் அவங்களுடைய பகுதியில இருந்தது. ஐ மீன் சந்திரகிரியோட இது. செஞ்சி அப்படின்னு பார்க்கும்போது வேலூர், திருச்சி, கடலூர், ஆற்காடு இது எல்லாமே வந்து செஞ்சியோடைய இதுல வருது. மைசூர் அப்படின்னு பார்க்கும்போது தர்மகிரி, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர், அந்த மைசூர் சுற்றுவட்டாரம், பார்ட் ஆஃப் கோயம்புத்தூர், சத்தியமங்கலம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மைசூர் இதுல வருது. ஒரு போர்ஷன் ஆஃப் இதுவுமே ஐ மீன் நீலகிரிஸும் மைசூரோட தான் வருது. ஸோ இதுதான் இந்த மாதிரி அவங்க வந்து அவருடைய இது வந்து செட்டப் வந்து இந்த மாதிரி நான் அஞ்சா பிரிச்சு வச்சிருந்தாரு. அதுல மைசூர் வந்து மோஸ்ட்லி வந்து ஆண்டதுன்னு பாத்தீங்கன்னா உடையார் அந்த சமூகத்தவங்களுடைய இதுலதான் பாளையத்துக்காரர்கள் தான் அங்க இருந்திருக்கிறாங்க. இது இந்த செட்டப் இருக்கும்போது இவர் வந்து கிருஷ்ணதேவராயருடைய அந்த ஆட்சிகள் வந்து அவருடைய ஆட்சி வந்து கொஞ்சம் இதாக டைலூட் ஆக ஆரம்பிக்குது. அவர் இறந்துடுறாரு. ஸோ சுத்தி இருக்கிற இவங்களே வந்து அவங்க அவருடைய கிங்டம் அதை வந்து சாரி யார் யார்ட்டெல்லாம் இருந்துச்சோ அவங்களே வந்து எடுத்துக்க பாக்குறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கதை எப்படின்னா எப்படி வந்து அது நடந்தது அப்படின்னு பார்த்தா, ஓகே இது வந்து இது வேற, ஓகே ஓகே சரி. இது வந்து இப்ப அவங்கவுங்களே தனித்தனியா வந்து எடுத்துக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. தஞ்சையில வந்து இதே மாதிரி அங்க ஒருத்தர் அங்க ஆண்டவரை எடுத்துக்கிட்டாரு. ஸோ ஆனா அங்க வந்து ஒரு போட்டி வருது. அதாவது என்னன்னா அரசு கிங் ஆகிறதுக்குரிய அந்த ஒரு போட்டி வருது. இதுல வந்து இந்த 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 சண்டை யார் யாருக்கு நடக்குதுன்னா, அங்க அரசனா இருந்த அவருடைய தம்பிக்கும் அவருடைய பையனுக்குமான ஒரு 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 சண்டை வருது. அந்த சண்டையில வந்து பாத்தீங்கன்னா பையன் வந்து தோத்து போயிடுறான், தம்பி வந்து ஜெயிச்சிடுறாப்ல. இவர் வந்து ஒரு பிராமண மந்திரி, அங்க இருந்த ஒரு பிராமண மந்திரியோட உதவியோட வடக்குல இருக்கிற கோல்கொண்டா அந்த பேரரசருடைய இதுல போய் இவர் வந்து இந்த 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 மகன் போய் இவருடைய இதை சொல்றாரு. கண்டிப்பா அங்கேயே வந்து ஒரு சுயநலம் தான் இருக்குது. இந்த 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 சவுத்ல இந்த போர்ஷன் ஆஃப் இதுவும் அவங்களுக்கு வரி கட்டணும் அப்படின்ற ஒரு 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 இன்டென்ஷன் அவரும் ஹெல்ப் பண்றாரு. ஹெல்ப் பண்ணி அவர் வந்து பெங்களூர்ல வந்து வேங்காஜி அப்படின்றவருடைய அங்க பெங்களூர்ல இருந்த பாளையத்துக்காரர் மாதிரி அவரை வந்து சொல்லி, பாளையத்துக்காரர்ல அவர் வந்து கோரியா, நம்ம கோரியா தான் இருக்கு.
ஓகே சார், நான் பினிஷிங் தரேன்.
சரிங்க சார், சரிங்க சார்,
நம்ம டைம் அந்த டைம் தாண்டுது, போதுமானது.
சரி சரி.
எல்லாரும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதாவது உங்ககிட்ட எங்க கிளாரிட்டி இல்லைன்னா அந்த பவுண்டரிஸ் கிளாரிட்டி இல்லை.
ஆமா ஆமா சார்.
யார் யார் எங்க இருக்காங்க அந்த பவுண்டரிஸ் கிளாரிட்டி இல்லை. அது இன்னும் ரீலர்ன் பண்ணீங்கன்னா வந்துடும்.
ஓகே.
ரைட். இப்போ வந்து பாத்தீங்கன்னா 1500ல இருந்து 1700 1800 கடைசி வரைக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாயக்கர்கள், நவாபுகள், உட்கார்ந்துருக்காங்க தமிழ்நாட்டுல. அதுக்கப்புறம் அது வந்து பிரிட்டிஷ் பிரெஞ்சுக்காரன் வந்து அதுக்கப்புறம் முழுசா பிரிட்டிஷ்காரன் கைக்கு வருது. இதுல பாத்தீங்கன்னா அவங்க சைட் பை சைடா பாளையக்காரர்களோட நில நிர்வாகமும் அக்பருடைய முகலாய நில நிர்வாகமும் நம்மளோட லேண்ட்ல உட்காருது. அதுதான் மெயின் காரணமா நீங்க பார்க்க வேண்டியது. 800க்கு அப்புறம் முழுக்க முழுக்க பிரிட்டிஷ் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த இந்தியாவில பிரிட்டிஷ் இந்தியாவில பிரிட்டிஷோட நில நிர்வாகம் வருது. அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷோட நில நிர்வாகம் புதுசா எதையும் அவன் கண்டுபிடிக்கல. ஏற்கனவே அக்பர் ஏற்கனவே இருந்ததை எப்படி ரீபில்டு பண்றாரோ அதே போலதான் வந்து பிரிட்டிஷ்காரனும் இருக்கிற சிஸ்டத்தை, வரி வாங்குற சிஸ்டத்தை அதெல்லாம் எதுவுமே பண்ணல. ஆனா அவன் என்ன பண்ணான்னா எல்லாமே தன்னுடைய கண்ட்ரோல்ல இருக்கணும் அப்படின்னா வேர் வரைக்கும் எல்லாத்தையும் தன்னோட பிடியில டைரக்டா வச்சுக்கிட்டான். அதாவது அடுக்கு சிஸ்டத்தை அவன் வந்து சென்ட்ரிபியூகல் ஃபோக்கஸ் ஆயிட்டான். அதாவது அடுக்கு அவன் அடிமைக்கும் அவன் தான் அதிகாரம் மையம், குடியானவனுக்கும் அவன் தான் அதிகார மையம், ஜமீன்தாருக்கும் அவன் தான் அதிகார மையம், ஆனா அரசுக்கும் அவன் தான் அதிகார மையம். அதாவது ஒன் பை ஒன்னா இருந்த இடத்துல டாப்ல இருந்து ஹேண்டில் பண்ணாம அவன் மையமா நின்று எல்லாரையும் அச்சா நின்று கண்ட்ரோல் பண்ணுவான். அப்பதான் இவங்களை வந்து டிவைட் அண்ட் ரூல் பாலிசியில பிரிச்சு வைக்க முடியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படின்ற மாதிரி அவரோட கான்செப்ட். இதுதான் கார்ன்வாலிஸோட கான்செப்ட், இந்த பிரிச்சு வைக்கணும் அப்படின்ற கான்செப்ட். இப்போ அவன் மாத்தினா இல்லையா, அவன் ஒரு 1802க்கு முன்னாடி மாத்தினா இல்லையா, அப்போ அதுக்கு முன்னாடி என்ன இருந்தது, எதை மாத்தினா, அதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ரைட், மோகன்ராஜன் ஓகேவா? தம் சிம்பிள் போடுங்க, நம்ம பார்க்க போறது. கணேசன் அண்ணன் தம் சிம்பிள் போடுங்க. கணேசன் அண்ணன் தம் சிம்பிள் காட்டுங்கண்ணா. லைன் வேணா பாலு அண்ணன் தம் சிம்பிள் காட்டுங்க. ரைட், இப்போ 1802க்கு முன்னாடி வருவாய்த்துறையில கிட்டத்தட்ட பாளையக்காரர்கள் கிட்ட இருந்த பழைய நில நிர்வாகிகள், நவாபு காலகட்டத்தில் இருந்த பழைய, அதாவது தமிழ்நாட்டுல சென்னை டு திருச்சி, திருச்சி டு கன்னியாகுமரி வச்சுக்கோங்களேன், சென்னை டு திருச்சி ஏரியால பரப்புல இருந்த அக்பர் கால நில நிர்வாக பேட்டர்ன், அந்த பேட்டர்ன்ல இருந்த பல நில நிர்வாகிகள் அனைவரும் ஒழிக்கப்பட்டு விட்டார்கள். மைண்ட்ல வச்சுக்கோ. அதே போல பாளையக்காரர்கள் கிட்ட இருந்த பழைய நில நிர்வாகிகள் அனைவருமே அங்கேயும் ஒழிக்கப்பட்டு விட்டார்கள். அதான் நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது.
அப்போ எப்படி யார் யாரு எப்படி எப்படி என்னெல்லாம் ஒழிக்கப்பட்டு விட்டாங்க அப்படின்றது அது நம்ம பேசுவோம். இப்போ பாத்தீங்கன்னா 800க்கு முன்னாடி வரைக்கும் வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு சம்பளம் எந்த அரசும் கொடுக்கவில்லை. அது பாளையக்காரர்களாக இருந்தாலும் சரி, அது அக்பர்வா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நிலங்கள் தனியாக ஒதுக்கப்பட்டு விட்டது. அந்த நிலங்களில் மேல்வாரி உரிமையில் வருகின்ற விளைச்சலில் வர பங்கை அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மேல்வாரி உரிமையில் வருகின்ற விளைச்சல்ல மேல் பங்கு, கீழ்பங்கு குடியானவனுக்கு அடிமைக்கும் போயிடும், மேல் பங்கு விளைச்சல் பங்குல எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் அவங்களுக்கு சேலரி கொடுத்தாங்க. அந்த சேலரி, அந்த மேல்வாரி உரிமையை பெருமளவு இவர்கள் ஒழித்தார்கள். வெள்ளைக்காரர்கள் சம்பளம் போட்டாங்க. என்னது, அந்த அதிகார பதவியை நிறுத்தினாங்க. இப்ப அதற்கு முன்னாடி வந்து பெய்டு சேலரி பெய்டு, இப்ப நம்ம பண்றோம்ல சம்பளம் வாங்குறோம்ல, அரசு சம்பளம் உத்தியோகம், அந்த கான்செப்டா அவங்க கொண்டு வந்தாங்க. ICS Indian civil service என்பதை நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்தாங்க. சரிங்களா சொல்ல வருது? இப்ப கான்செப்ட், இப்போ அக்பர் கால நில நிர்வாகத்துல ஒரு 1760 70ல 1770ல எப்படி இருந்திருக்கும் ஒரு கற்பனையா நான் சொல்றேன். 1770 ரைட்டுங்களா? 1770 ஆவரேஜா 1802ஓட எல்லாத்தையும் அந்த பழைய சிஸ்டம் மூடுறதுனால நான் 770 உங்களுக்கு கற்பனையா நான் சொல்றேன். மதுராந்தகத்துல பக்கத்துல கருங்குழின்னு ஒரு ஊர் உண்டு. அதுதான் அன்னைக்கு வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வந்து தலைநகரம். உண்மையாவே சொல்றேன், பொய் சொல்ல. கருங்குழின்னு இப்ப இருக்கிற ஒரு சின்ன ஊரு, அதுதான் தலைநகரம். இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, 400 பக்கோடா ஒரு கிராமமா பிரிச்சு வச்சிருப்பாங்கன்ட்டு. அப்படி அந்த 400 பக்கோடா ஒரு கிராமமா பிரிக்கிறதுக்கு முன்னாடி நான் மேலிருந்து கீழே வரேன், மேலிருந்து வரேன், கீழ இருந்து போல மேலிருந்து வரேன். ஒட்டுமொத்த இந்திய பேரரசு முகலாயர்கிட்ட இருந்துச்சு கோல்கொண்டால. அவுரங்கசீப்போட பையன் பேர் மறந்துட்டேன். அவங்க பையங்க 1770ல அவங்க பையன் அவங்க வாரிசா இருக்கிறாங்க. இங்க ஆற்காடு நவாப் இருக்காரு. ஆற்காடு நவாப் அரசர் கிடையாது, பௌஸ்தார். பௌஸ்தார் என்றா அவருதான் வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு தனி ரீஜன், மாநிலம் மாதிரி. இப்ப இருக்கிற கான்செப்ட்ல மாநிலம், அதுக்கு இன்சார்ஜ் பௌஸ்தாருக்கு என்ன அதிகாரம்னா, இங்க வளர்ந்த மேல்வாரி இந்த தங்க நாணயம் வருதுன்னா அவர் தனக்கு கீழே 1,00,000 படை வீரர்களை வைத்துக் கொள்ளலாம். அவருக்கு ரைட்ஸ். 1,00,000 படை வீரர்களுக்கான சம்பளத்தை அதிலிருந்து எடுத்துக்கலாம். சம்பளம் ஜுடிஷியல் போற அவர்கிட்ட இருக்கு. 1,00,000 படை வீரர்களை வைத்துக் கொள்ளலாம், சம்பளம் எடுத்துக்கொள்ளலாம். அவருக்கு வரி வருமானம், அரண்மனை செலவு, நீதி பரிபாலனம். அதாவது சின்ன சின்ன நீதி பரிபாலனங்களை இப்ப சின்ன சின்னதா பிசினஸ் பண்ணுவோம் பாருங்க. நம்ம ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் போட்டுக்கிறோம், ரெஜிஸ்டர் ஆபீஸ் போறோம் இல்லையா, அப்புறம் பிரச்சனை வருது இல்லையா, அதெல்லாம் தீர்க்கிறதுக்கு மனுக்கோடு படி ஒரு பிராமணரையும் முஸ்லீம் சட்டப்படி ஒரு ஹாஜியையும் அவரு அங்க நியமிச்சிருப்பார். அந்தந்த சட்டத்தின்படிதான் அவங்க பஞ்சாயத்து சொல்லுவாங்க, தீர்ப்பு சொல்லுவாங்க. அந்த தீர்ப்பின்படி அப்போ ஒரு அமௌண்ட்டை இப்ப எப்படி நீதித்துறைக்கு நம்ம ஸ்டாம்ப் டியூட்டி கட்டுறோம் வழக்கு வந்தா, அப்போ நம்மளோட சண்டை சச்சரவுகள் நடக்கும் பொழுது வர வழக்கு வருது இல்லையா, அந்த வழக்குக்கு நம்ம ஸ்டாம்ப் டியூட்டி கட்டுறோம் இல்லையா, அந்த வருமானம் வருது இல்லையா, அதே போல அன்னைக்கு கட்ட வேண்டிய பணம் இருக்கு இல்லையா, அதுல நஜீர் அப்படின்னுவாங்க. அன்பளிப்பு வந்து அந்த அதிகாரிகளுக்கு இருக்கும். அந்த அந்த நியாயம் சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கு மந்திரி ரேங்க் கொடுத்திருப்பாங்க. அந்த நியாயம் சொல்றவங்களுக்கு மந்திரி ரேங்க் கொடுத்திருப்பாங்க. அவர் வாங்கினது போக அதுல வர மீதி பணம் எல்லாமே பௌஸ்தாருக்கான சொந்த செலவு. பஞ்சாயத்துல வர வருமானம் இருக்கு இல்லையா, பஞ்சாயத்துல வர வருமானம். இப்ப தூக்கு தண்டனை, கொலை, தூக்கு தண்டனை, மரண தண்டனை அளிக்கிற உரிமை அவருக்கு உண்டு. அதை ரத்து செய்யறதுக்கு அவருக்கு உரிமை உண்டு, மன்னிச்சு விடுறதுக்கு அவருக்கு உரிமை உண்டு. அப்போ அதன் மூலமாவும் அவருக்கு வருமானம் வரும். அந்த ஜட்ஜ்மெண்ட் பண்றாங்க இல்லையா, தீர்ப்பு பண்றாங்க இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து வருமானம் உண்டு. ஆக நீதி பரிமாணம் மூலமா வருது அவர் நேரடியா அவருக்கான இன்கம். அது இல்லாம இந்த உப்பு எங்கெல்லாம் இருக்கோ, உப்பு விளையுது பாருங்க, மரக்காணத்துல உப்பு விளையும், தமிழ்நாட்டுல எங்கெல்லாம் உப்பு விளையுதோ, உப்பு விளையிறதுல இருந்து அது வந்து உப்புக்கு வந்து உப்பு டாக்ஸ் தனி இல்லையா, உப்பு டாக்ஸ் நேரடியா அவருக்கு வந்துடும். அப்புறம் டோல் இருக்கு பாருங்க, டோல்கேட்டு, ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊர் வருதுல, பொருள் ஏத்திட்டு போறாங்கல்ல, அப்ப அந்த வருமானம். அப்புறம் டவுன்ல இருக்கிற கஸ்பான்னு சொல்லுவோம் ஊருகள்ல, பழைய ஊர் கஸ்பா, முக்கியமான ஊர். கஸ்பால இருக்கிற பஜாருங்களுக்கு வரி வாங்குவார். வியாபாரம் நடக்குதுல, வியாபாரிங்கிறது வரி வாங்குவார். அந்த வரி இதுதான் வந்து அவருடைய வருமானம். இது இல்லாம அவருக்கு குறைந்தது ஒரு 25 கிராமங்களாவது மேல்வாரி உரிமை அவருக்கு கொடுத்துருவாங்க. நோட் பண்ணிக்கோங்க, 25 கிராமத்துக்கு மேல்வாரி உரிமை கொடுத்துருவாங்க. அங்க விளையிறதுல அவர் நேரடியாக எடுத்துக்கலாம். ஆக அவர் அரசர் கிடையாது, அவரு பெய்டு. அப்ப இந்த திருச்சி வரைக்கும் இருக்கிற நாடு அக்பரோட வாரிசுகளுக்கு சொந்தமானது. ஏன்னா இவர் சேலரி தான் வாங்குறாரு, பதவி அங்கீகாரம் இருக்கு, சேலரி இருக்குது இவருக்கு, இவர் எடுத்துக்கலாம். ரைட்டா? இப்போ இவருக்கு வர்றது இல்லையா, இவருக்கு 25 கிராமம் இருக்கு இல்லையா, 25 கிராமத்துல இருந்து வர வருமானம் எடுத்துக்கிறாரு இல்லையா, அந்த வருமானத்துல அந்த நிலத்துல இருந்து வர வருமானத்தை அவர் அவருக்கு அனுப்புறது இல்லை. யாருக்கு? அரசருக்கு அனுப்புறது இல்ல, அக்பருக்கு அனுப்புறது இல்ல. அதனால இந்த 25 கிராமம் இவருக்கு இனாம் கிராமம்னு பேர். நோட் பண்ணிக்கோங்க, இனாம் கிராமம்னு பேர். நீங்க இப்பதான் வந்து இனாம் கிராமம்னா என்ன, ஜமீன் கிராமம்னா என்னன்னு நம்ம பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமான கிளாரிட்டி. இப்ப இந்த 25. இப்ப அடுத்து ஒருத்தர் வர்றாரு, இது கற்பனையா சொல்றேன். இந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து ஆடிட்டர் ஜெனரல் இருப்பார் இல்லையா, அவர் பேர் மஜூம்தார். மஜூம்தார் அவருக்கு ஒரு 10 கிராமமோ 15 கிராமோ கொடுத்திருப்பாங்க. இதே போல மேல்வாரி. அவருக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாரு, பௌத்தார் சம்பளம் எல்லாம் போட மாட்டாரு. புரியுதுங்களா சொல்றது? மொத்தமா என்கிட்ட வந்துடும், நான் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாரு, அவன் எடுத்துக்கிட்டு கொடுக்க வேண்டியதான். ஒரு 10 கிராமத்தை கொடுத்துருவாங்க, இனாம் தரமா ஒரு 10 கிராமம் கொடுத்துருவாங்க. கொஞ்சம் நல்ல பெரிய பவர்ஃபுல்லான மஜூம்தாரா 15 கிராமம் கொடுப்பாங்க. ரைட்டுங்களா? நீங்க இந்த ஏரியால அவருக்கு இதுக்கு பேரு மஜூம்தார் இனாம், மேல்வாரி இனாம் எடுத்துக்கலாம். அது இல்லாம இவருக்கு சில டோலு, சில உப்பு, சில பஜாரும் கொடுப்பாங்க. அடுத்து அதுக்கு கீழே தேஷ்பாண்டேன்னு ஒருத்தர் இருக்கார். அவரு ஒரு நில வருவாய் எடுக்கிறவங்க. ரைட்டுங்களா? ஒட்டுமொத்தத்துக்கு மஜூம்தார்னா இப்போ தேஷ்பாண்டே, தேஷ்பாண்டே அடுத்த ரேங்க். தேஷ்பாண்டேக்கு ஒரு 5 கிராமங்கள் இனாமா இருக்கும், சில கடை இருக்கும், சில பஜார் இருக்கும், சில உப்பு இருக்கிறத கொடுப்பாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. ஜுடிஷியல் வருமானம் இவங்களுக்கு வராது. ஜுடிஷியல் வருமானம் ஹாஜிகளுக்கும் கோயில்ல மசூதி நடத்துறாங்கல்ல, குட்டுக்குச்சி பஞ்சாயத்து மசூதிலையும் கோயில்லையும் நடக்கும்.
அப்புறம் நேரா அரசர்கிட்ட போயிடும் பெரிய தண்டனை எல்லாம். அப்ப அந்த வருமானம் வராது, இந்த வருமானம் தான் இவங்களுக்கு. இதுக்கு அப்புறம் நேரடியா கீழே கர்ணம் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். கர்ணத்துக்கு வில்லேஜ்ல நாயக், நாயக் நோட் பண்ணிக்கோங்க, நாயக்குன்னு காவல்காரர்கள் இருப்பாங்க. அப்புறம் இந்த எங்கெல்லாம் பஜார் இருக்கோ, எங்கெல்லாம் ஒரு ஜங்ஷன் இருக்கோ, அதான் கஸ்பான்னு சொல்றோம். அந்த கஸ்பால தனியா நாயக் இருப்பாங்க. அதான் போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி. அவங்க அவங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனையை காப்பாற்றணும், அங்க ஏதாவது பிரச்சனை வந்தா அரசருக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கணும், அவங்களாம் போலீஸ். ரைட்டா? வில்லேஜுக்கு இருக்கிற நாயக் வேற, ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு நாயக் இருப்பாங்க. ஒரு 10-20 நாயக் மொத்தமா ஒரு ஏரியால இருப்பாங்க கஸ்பால. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கருங்குழி ஒரு பெரிய கஸ்பானா கருங்குழி, ஒரு சைதாப்பேட்டை அந்த காலத்துல ஒரு பெரிய டவுனு. சைதாப்பேட்டை கிடையாது, அது பேரு சையது கான் பேட்டை. இது சையது கான் பேட்டை, ரைட்டுங்களா சொல்ல வருது? ஆக அந்த கஸ்பால ஒரு 10-20 காவலர் இருப்பாங்க. இப்ப இந்த காவலர்களுக்கு எல்லாருக்குமே பக்கத்துல கிராமத்துல ஒரு கிராமத்தை தர மாட்டாங்க. அந்த கிராமத்துல, அதாவது அவங்க ரீஜன்ல இருக்கிற ஏதாவது ஒரு கிராமத்துல ஒரு 50 ஏக்கர், 100 ஏக்கர், 200 ஏக்கர் இனாமா கொடுப்பாங்க. முழு கிராமம் இனாமா இருக்காது. உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த மேல தேஷ்பாண்டே வரைக்கும் வில்லேஜே அவங்களுக்கு இருக்கும். மீதி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து அந்த ஒரு கிராமத்துல ஒரு இந்த நீ இந்த காவல்காரன் நீ அங்க விளையிற இந்த 100 ஏக்கர்ல மேல்வாரி உரிமை எடுத்துக்கோ, 50 ஏக்கர்ல மேல்வாரி உரிமை எடுத்துக்கோ அப்படின்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க. அதன் பிறகு அந்த கிராமத்தில் வேலை செய்கின்ற நீர்க்கட்டி நீர்நிலைகளை பாதுகாக்கின்றவன் மடைய, மடை காவல் பண்ணுவாங்க பாருங்க, தண்ணி காவல், மடை காவல் பண்ணுவாங்க, கோயில் காவல் பண்ணுவாங்க, பட்டி காவல், பறவு காவல் பண்ணுவாங்க. ரைட்டா? இது போல கிராமத்துக்குள்ள இருந்தாங்கன்னா அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஊர்ல 10 ஏக்கரோ 15 ஏக்கரோ ஏதோ ஒரு ரேஞ்சில குட்டி குட்டியா அவங்களுக்கு மானியம் கொடுத்திருப்பாங்க. மேல்வாரி உரிமை இலவசம், மேல்வாரி உரிமை மானியம் கொடுத்திருப்பாங்க. அந்த விளைச்சல்ல இருந்து வரதா அவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்கும். அந்த வில்லேஜ்ல இருக்கிற கிராம கணக்கு இருக்காருல்ல கர்ணம், அவருக்கும் கொடுத்திருப்பாங்க. அவருக்கும் அந்த பெரிய ஒரு அந்த கிராமமே கொடுக்க மாட்டாங்க, ஒரு 50 ஏக்கர் 100 ஏக்கர் கொடுப்பாங்க அந்த மாதிரி. ஆக நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, ஒட்டுமொத்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கிற, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கிற, ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கிற ஜுடிஷியல், போலீஸ், ரெவென்யூ இந்த மூணு டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யற ஊழியர்கள் அனைவரும் அப்பா பரம்பரைக்காரங்க. No police training academy, no revenue training, no இதெல்லாம் கிடையாது. இப்ப இருக்கிற கரண்ட் சிஸ்டம் எல்லாம் கிடையாது. ரைட்டுங்களா? அப்படி அப்படியே அவங்க அப்பா அவங்க தாய் அப்படி பரம்பரை சாதி முறை அதுதான் அவங்க பரம்பரை அப்படின்ற மாதிரி பண்ணிடுவாங்க. அந்த இடம் அவங்களுக்கு தலைமுறை தலைமுறையா கொடுத்துருவாங்க. அரசர்கிட்ட தேவையானதை அவங்க எடுத்துட்டு வந்து கொடுத்துடணும். அப்போ இதுதான் இனாம். இந்த இனாம்ன்ற செக்ஷனை மட்டும் நீங்க நிறைய ஞாபகம் வச்சு, ரைட்டுங்களா? அதாவது மேல்வாரி உரிமை இனாம் இது பேரு. கீழ்வாரி உரிமை. ஆனா இவங்க நாயக்கு போய் விவசாயம் பண்ண போறது இல்ல, ஒரு கர்ணம் போய் விவசாயம் பண்ண போறது இல்ல, ஒரு தேஷ்பாண்டே போய் விவசாயம் பண்ண போறது இல்ல. அவரு எனக்கு வந்து பட்டா முசலிக்கா கொடுங்க நான் போகம் பண்ணிக்கிறேன் அவர் சொல்ல போறது இல்ல. ரைட்டுங்களா? அது அங்க இருக்கிற குடியானவன் பண்ணிக்குவான், அந்த ஊர்ல இருக்கிறவங்க பண்ணிக்குவாங்க. ஆனா அந்த கிராமத்துல அவங்க வந்து அரசு கிட்ட சம்பளம் கொடுக்கறதுக்கு பதிலா வருவாய இவர்கிட்ட வந்து ஒப்படைச்சிருவாங்க. இவங்க எடுத்துட்டு மேல கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்க, இவங்களே வச்சுக்குவாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? இதுவே குரோரியோ சௌத்ரியோ இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கிட்ட வந்ததுக்கு அப்புறம் அவங்க கொஞ்சம் வச்சுக்கிட்டு அரசருக்கு கொண்டு போய் சேர்த்துருவாங்க. ஆனா இந்த இடங்கள்ல இனாம்தாரர் மேல கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா அது அவங்க சம்பளமா வாங்குறாங்க. உங்களுக்கு கான்செப்ட் புரியும்னு நினைக்கிறேன். இனாம்தாரருக்கும் குரோரிக்கும் சௌத்ரிக்கும் இருக்கிற விஷயம். குரோரி சௌத்ரி வாங்குறதுல ஒரு தரகை எடுத்துக்கிட்டு கமிஷன் எடுத்துக்கிட்டு.